வர ஜூன் இருபத்தி ஒன்னாம் தேதி சனிக்கிழமை நம்ம காலப்பநாயக்கன் பட்டி புதூர்ல என்ன நடக்குது தெரியுமா என்ன நடக்குது எனக்கு தெரியலையே பேனர் வச்சிருந்தாங்களே எதுக்கு என்னன்னு தெரியல எனக்கு என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியலையே என்னப்பா நடக்குது நாங்க ரெண்டு மாசமா வள்ளி கும்மி கத்துக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா அதனுடைய அரங்கேற்றம் தான் நடக்குது எங்க நடக்குது எங்க நடக்குது எங்க நடக்குது நம்ம காலப்பநாயக்கன் பட்டி புதூர் மாரியம்மன் கோவில் திடல்ல தான் நடைபெற போகுது என்ன நேரம் நடக்குதுங்க என்ன நடக்குது என்ன டைம்க்கு ஸ்டார்ட் ஆகுது மாலை ஆறு மணிக்கு எல்லாரும் சீக்கிரமா வந்துருங்க நேரமா வந்துடுறோம் ஓகேமா நேரமா வந்துடும் சரிக்கண்ணே நேரமா வந்துடுறோம் கண்டிப்பா வந்துடுறோம் சரிப்பா நாங்க எல்லாரும் நேரமா வந்துடுறோம் வருகின்ற ஜூன் இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு காலப் நாக்பெட்டி புது சிறகிரி வேலை வாக்கலை குழு லீகும்மி அரங்கேற்ற விழாவிற்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம் സിക്ക് ജീവന വളി മാറി അമ്മ സിങ്ങായ